நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இன்று நாம் சிந்திப்பது, நேற்று இறைவனை வழிபட்டோம், திருத்தொண்டை பற்றி சிந்தித்தோம். இந்த திருத்தொண்டு என்பது பெரும் கூட்டமாகச் சென்று உழவார பணி செய்வது மட்டுமல்ல, பெரும் கூட்டமாக நின்று திருமுறை பாடுவதும் அல்ல, விளம்பரப்படுத்தி கொண்டு உணவு தங்குமிடம் இலவசம், கைலை காட்சிக்கான வாருங்கள், திருவாசகம் படிக்க வாருங்கள், திருவாரூரிலே உழவாரப் பணி செய்ய வாருங்கள், தில்லையிலே உழவாரப் பணி செய்ய வாருங்கள் என்றெல்லாம் விளம்பரப்படுத்தி கொண்டு டம்டம் அடித்து கொண்டு போய் செய்வதற்கு பெயர் திருத்தொண்டு கிடையாது. திருத்தொண்டு என்பது பிற தயவால் நட நடக்கக்கூடியது கிடையாது. யாரோ இலவசமாக பெட்ரோலுக்கு காருக்கு பெட்ரோலும் பேருந்துக்கு டீசலும் போட்டு இலவசமாக கூட்டிக்கிட்டு போய் அங்கே யாரோ இலவசமாக போடுற சோறை தின்னுட்டு அங்கே நீங்கள் தொண்டு செய்தால் அதற்கு திருத்தொண்டு என்று பெயர் கிடையாது. அதற்கு பெயர் தொண்டு, அவ்வளோதான். தொண்டு அவ்வளோதான். ஏன்னா அந்த தொண்டிற்குரிய பலன்களை எல்லாம் நீங்கள் முன்கூட்டி தீர்மானித்து கொண்டு செல்கிறீர்கள். திருத்தொண்டு என்பது எவ்வாறு ஒரு குடும்பத் தலைவர் குடும்பத்திற்காக பாடுபட்டு உழைத்து தன் உழைப்பினால் குடும்பத்தை பராமரிக்கிறாரோ, எவ்வாறு ஒரு பையன் தலையெடுத்து வளர்ந்து குடும்ப நலனுக்காக தான் உழைத்து சம்பாதித்து குடும்பத்தை பாதுகாக்கிறானோ, அதுபோன்ற நிலையிலே நமக்கு இந்த பிரபஞ்சத்தை தந்த இறைவனை நம் தாய் தந்தையராக எண்ணி பாடினால் மட்டும் போதாது. அப்பனி அம்மைனி யார் வேணாலும் பாடலாம். அவர் நம்ம அப்பா வீடு நம்ம ஊர்ல இருக்க இருட்டில் கிடக்குன்னா போய் விளக்கு போடும் எண்ணம் கூட நமக்கு வர்றதில்லை. அதுபோல அந்த ஒரு குடும்ப தலைவர் எவ்வாறு குடும்பத்தை பேணுகிறாரோ, தந்தை ஈட்டிய தந்தை உருவாக்கிய அமைப்பை எவ்வாறு பிள்ளை பாதுகாக்கிறாரோ, அதுபோல இறைவனால் உருவாக்கப்பட்ட இந்த உலகத்தை ஒரு குடும்பத்தில் உள்ள பையன் எவ்வாறு ஆத்மார்த்தமாக அன்பினால் தன்னுழைப்பால் செய்கிறானோ, அதுபோல நம் தந்தையாராகிய சிவபெருமான் உருவாக்கிய இந்த உலகத்தில் உள்ள பிற உயிர்களுக்கு நாம் செய்யக்கூடிய தொண்டிற்கு திருத்தொண்டு என்று பெயர். ஏனெனில் இந்த உலகம் முழுக்க சிவபெருமான் உரை உடையது. நாம் மகிழ்வதற்காக வண்ண வண்ண மலர்களையும் பசுமையான மரங்களையும் அடர்ந்த காடுகளையும் அருமையான குயிலையும் அருமையான கிள்ளையையும், நாம் வீசி எறியும் கழிவுகளை அகற்ற காக காகங்களையும், இன்னும் எவ்வளவு நமக்கு நிறைய படைத்திருக்கிறார் இறைவன். அப்படிப்பட்ட இறைவன் இருக்கக்கூடிய ஆலயங்களிலே நாம் செய்யக்கூடிய திருத்தொண்டும் இறைவனை நமக்கு நினைவூட்டும் வண்ணம் காவியோ வெள்ளாடையோ அணிந்து திருநீர் அணிந்து வருகின்ற அந்த பரதேசிகளுக்கு, ஆமா, பரதேசி என்பது தவறான வார்த்தை கிடையாது. பரமனின் தேசத்தை நோக்கி பயணிப்பவர்களுக்கு பரதேசின்னு வரும். என்ன பரமன் கூட்டல் தேசம் தேசி என்னாச்சு? பரதேசி தானே. பரமதேசியா வரும், பரதேசி அப்படித்தான் வரும். ஆக அந்நிலையிலே சதா சர்வ காலமும் திருவேடம் தாங்கி கொண்டு யார் ஒருவர் ஊர் ஊராக ஆலயம் ஆலயமாக சென்று கொண்டிருக்கிறாரோ அப்படிப்பட்டவர்க்கு நாம் செய்யக்கூடிய உதவி, அவருக்கு ஆடை தருதல், உணவளித்தல் எல்லாம். சொக்கருக்கு வந்து மாகேஸ்வர பூஜை செஞ்சு நீங்கள் தட்டில் ஆயிரம் ரூபா வச்சு கொடுத்தாலும் அது வந்து அந்த படமாடும் கோயில் பரமருக்கு ஆகாது, சொக்கருக்கும் ஆகாது. அது வேற விஷயம். ஏன்னா சொக்கர் ஒரு தொண்டரா என்றால் கண்டிப்பாக கிடையாது. என்ன சொக்கர் தன்னை பிரபலப்படுத்தி கொள்ள ஏதோ உழவார பணி செய்கிறார், எதோ செய்கிறார்னு வச்சுக்கிட்டா, ஏன்னா அடுத்தவங்க பேரை சொல்றதை விட நம்ம பேரை சொல்லிக்கிறது நமக்கு பிரச்சனை இல்லை. நிறைய திருக்கூட்டங்கள் இன்று பெருகி போயின, நிறைய வழிபாட்டு மன்றங்கள் பெருகி போயின, நிறைய ஆலயங்கள் அழிந்து போயின. இதுதான் என்னுடைய நிலை. அவங்க அவங்க யாரோ ஒரு கோயில்ல பாகுபாட்டு எண்ணங்களை உருவாக்கினால் அவர் திருத்தொண்டர் கிடையாது. சாமி மனமு வந்து அவன் குடியாரனோ நல்லவனோ ஒழுக்கமானவனோ அவனை தன் திருமேனி தீண்டி திருத்தொண்டு செய்ய வைத்து கொண்டுதான் அது யாராக இருந்தாலும் அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். அந்த மரியாதை கொடுக்க தெரியவில்லை என்றால் நாம் திருத்தொண்டர் கிடையாது. ஆலயத்திற்கு சென்று அங்கே ஒட்டடை இருந்தால் அதை பார்த்து கொண்டு, யோ இங்கே வா, கூட்டுறம்மா கூப்பிட்டு இங்கே வா, இது என்னது இத்தனை ஒற்றையா இருக்கு, நீங்க அடியார் கிடையாது. ஏன்னா இறைவனுடைய ஆலயம் பணி செய்யக்கூடிய அன்பரிடத்து நீங்கள் ஆணையிடும் பொழுது நீங்கள் ஓனர் ஆயிடுறீங்களே. எங்க அப்பா விட்ட என்ன இப்படி, எங்க உங்க அப்பா உடனே நீங்க எடுத்து ஒட்டடை அடிக்க வேண்டியதானே. ஆக திருத்தொண்டு என்பது பிறரை நாம் ஏவாமல் நாம் மனம் மொழி மெய்களால் எவ்வாறு ஒரு குடும்பத் தலைவர் தன்னுடைய குடும்பத்திற்கு செய்கிறாரோ அதுபோல இறைவனுக்காக நாம் செய்யக்கூடிய சேவைகளுக்கு திருத்தொண்டு என்று பெயர்.
இந்த திருத்தொண்டு கோயிலில் போய் செஞ்சால் மட்டும்தானா? உங்களுடைய தொழில் சார்ந்த அறம், தொழில் சார்ந்து கூட நீங்கள் அறம் செய்யலாம். உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு விவசாயி, நூறு மூட்டை விளையுது, அதில் ஒரு ஒரு மூட்டை குறைந்தபட்சம் அந்த நெல் விளைச்சல் அறுவடைக்கு பிறகு உங்கள் வயலில் பாடுபட்டவர்களுக்கும் ஊர் மக்களையும் அழைத்து எல்லோருக்கும் நல்ல உணவு அளித்தால் அதுவும் ஈஸ்வர சேவை. முன்பெல்லாம் சித்திரை மாதத்திலே பொன்னேறு பூட்டுதல் என்று எங்கள் பகுதியிலே எல்லா உலரும் ஒன்று கூடி உணவழை உணவு சமைத்து ஏர் நுனியிலே தங்கச் சைனை போட்டு மண்மாதாவை உழுது மகிழ்விப்பார்கள். அதுவும் கூட ஈஸ்வர சேவை தான். ஏன்னா சாமி மண்ணிடையே எத்தனை இருக்காரு, மண்ணில் இருக்காரு இல்லை பெருமான், பிருத்வி இல்லையா? காஞ்சிபுரத்தில் சாமி மண்ணில் தானே இருக்கார். அப்போ இந்த பூமி யாரு? சிவம். இந்த பூமியிலே நீங்கள் செய்யக்கூடிய அறத்திற்கு, பூமியிலே பூமிக்கு நீங்கள் ஒரு தண்ணீர் ஊட்டுதல், பூமியில் வளர்ந்த ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றுனா கூட அந்த பூமியும் சேர்த்து தானே குடிக்குது இல்லையா? ஆக அங்கே திருநீலகண்டர் குலாளர் பானை விற் செய்து விற்று வந்தார். அவராலான தொண்டு, அவர் ஒரு திருவோடு, அங்கே வருகிற திருவோடு கூட இல்லாமல் வருகிற பண்டாரங்களுக்கு பரதேசிகளுக்கு அவர் என்ன செய்தார்? திரு பண்டாரம்னா திருநீர் அணிந்தவர்னு பொருள். பண்டாரம்னா உடனே நாங்கள் கோயில் பூஜை செய்கிற பண்டாரம் எங்களை குறை சொல்கிற சொக்கன்னு சொல்லக்கூடாது. பண்டாரம் என்ற வார்த்தைக்கு திருநீர் கொடுப்பவர், திருநீர் அணிபவர் என்று பொருள். இன்றும் கூட நம்முடைய வட மாநிலங்களே பண்டாக்கள், பண்டாரம் தான் பண்டா ஆயிடுச்சு காசில. ஆக இந்த திருநீலகண்ட திருவோடு தந்தார். அமர்நீதி நாயனார் என்ன பண்ணாரு? துணி கொடுத்தார். அதே போல நம்முடைய திருக்குறிப்பு தொண்டர் துணி துவைப்பவர், அவர் என்ன செஞ்சார்? அழுக்கு கந்தலா அழுக்கான ஆடை கட்டிக்கிட்டு வந்த அந்த திருவேடம் தாங்கியவர்களுக்கு ஆடைகளை அன்பினால் துவைத்து உலர்த்தி தந்தார். கூலி வாங்கல. என்ன இப்படி எவ்வளோ தொண்டு இருக்குல்ல. திருநாவுக்கரசடிகள் கோயில் கோயிலா போய் புல்லு வெட்டினார். கூட்டம் கூட்டிட்டு மதிய உணவு வழங்கப்படும், காலை டிஃபன் வழங்கப்படும், பதினோரு மணிக்கு டீ பஜ்ஜி வழங்கப்படும். ஐயா பஜ்ஜி தானா, போண்டா கிடையாதா? எனக்கு உளுந்து வடை பிடிக்கும். அதெல்லாம் நாவுக்கரசர் எதையுமே எதிர்பார்க்கல. போனாரு, புல்லு வெட்டினார், அவ்வளோதான். அதே போல எறிபத்த நாயனார் இறைவனுக்கு பூ பறித்து வந்து கொடுத்தார் இல்லையா? முருகநாயனார் பூ தொடுத்து கொடுத்தார்.
எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு தொண்டு, தங்களால் ஆன திருத்தொண்டு. பூ பறித்து சாமிக்கு மாலையாக கட்டி கொடுத்தா அது திருத்தொண்டு. வில்வம் பறித்து சாமிக்கு கொடுத்தால் திருத்தொண்டு. நீங்கள் குங்குளியம் சாம்பிராணி புகை தினந்தோறும் தவறாம போட்டால் திருத்தொண்டு. தினமும் ஒரு ரெண்டு ஊதுபத்தியாவது கோயிலில் நல்ல நறுமணம் உள்ள பத்தி பத்தி வச்சா அது திருத்தொண்டு. என்னுடைய ஆடைகளை நீங்கள் துவைத்து கொடுத்தால் திருத்தொண்டு. கோயில் உள்ள விளக்கெல்லாம் பார்த்தீங்களா, பெரும்பாலும் எந்த காலத்துல வாங்கி மாட்டினாங்களோ அன்னைக்கு விளக்குன மாதிரி தான் நிறைய கோயிலில் விளக்கு இருக்கும். திருக்கூட்டம்னு ஒரு அமைப்பு இருக்குது நிறைய கோயிலில். அந்த விளக்கை தூய்மை பண்றது கூட இவங்களா போய் கேட்க மாட்டாங்க. அர்ச்சகராக பார்த்து இதை எடுத்து கழுவி கொடுமானா தான் கழுவி கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் நாரடிச்சா விளக்கு ஏற்றணும், இல்லை இல்லை, அதுபோல் நம்ம வீடு தானே கோயில், நம்ம அம்மையப்பர் தானே இருக்காங்க, அம்மையப்பர் தினம் பாடுறோமா இல்லையா? அந்த விளக்கை வாங்கி தூய்மை செய்து கொடுத்தல் அது திருத்தொண்டு. ஆலயங்களிலே விளக்கெரிக்க எண்ணெய் இல்லை என்றால் எண்ணெய் வாங்கி கொடுத்தல் திருத்தொண்டு. நீங்க ஊர் ஊரா வாங்கி கொடுக்க வேண்டாம், உங்க ஊர்ல இருக்கிற கோயிலில் விளக்கேத்துங்க சாமி, எல்லாம் கோயில். என்ன சுடரோ சிவபெருமான், சூடு பராசக்தி, அந்த செம்மை நிறம் கணநாதன். என்ன அப்போ ஒரு சூட்டை வச்சு நம்முடைய இறைவனார் வந்து, டே இந்த வெளிச்சமா தெரியுதே, இந்த இது இந்த ஜோதி தான் வந்து சிவபெருமான், இது இருக்க சூடு தான் பராசக்தி, செம்மை தான் விநாயக பெருமான், இதில் வர்ற கதிர் தான் முருகப்பெருமான். எங்கடா வேற வந்துச்சும்பார். எந்த கோயிலா இருந்தா என்ன, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுனாங்க. எதுக்கு கோயிலுக்கு போய் தினம் கும்பிடணும்? நாங்கள் போய் ஒரு விளக்கு ஏற்றுவீங்க, ஒரு தூய்மை பண்ணுவீங்க, நமக்கு பற்று வரும், திருத்தொண்டு செய்யும் மனப்பான்மை வரும். அதற்காக அதே போல நான் சிவாலயத்திற்கு மட்டும்தான் விளக்கேற்றுவேன், மற்ற கோயிலுக்கு ஏற்ற மாட்டேன். எத்தனை சாமி இருக்கு, வேறு வேறு உருவமும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறாயின குணங்களையுடைய ஆன்மாக்களுக்கு அந்த ஆன்மாக்களின் குணங்களுக்கு ஏற்ப அருள் செய்வதற்காக சாமி வேறு வேறு உருவம் எடுத்து வருகிறார். ராட்சசர்கள் இருக்கான்னு வச்சுக்க, ராட்சசன்கிட்ட சாமி சிவனேன்னு இப்ப இருக்க நம்ம பார்க்குற மாதிரி ஜடாமுடி புன்முறலோட போனா அவன் கும்பிடுவானா? பிடிச்சி முழுங்கி போடுவான். அங்க என்ன பண்ணுவார் சாமி? நம்ம முருகப்பெருமான் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அன்னை பராசக்தியிடம் ஒரு கேள்வி கேட்கிறார். நிறைய கேள்வி கேட்டாரு. அதுல ஒரு கேள்வி என்னன்னா, அம்மா நம் தந்தையார் இப்படி சிவனேன்னு இருக்காரு அப்பாவியா, பேனு சிரிச்சுக்கிட்டு, பேனு சிரிச்சுலாம் அவர் கேட்டிருக்க மாட்டாரு, நான் அப்படிதான் கேட்டிருப்பேன், நான் முருகனா இருந்தா உண்மையா இந்த ஆள் நல்லவரா கெட்டவரா அப்படி.
அப்ப அம்பிகை சொல்றாங்க, உன் தந்தை ஞானிகளில் பெரிய ஞானி, ஞானிகளுக்கெல்லாம் அவரே குருவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஞானமுடையவர், முனிவர்கள் எல்லாம் ஏற்றுக்கூடிய கொள்ளக்கூடிய சிறந்த முனிவர். முனிவர்னா கோபம் விட்டவர்னு அர்த்தம். முனிதல்னா கோபம் கொள்ளுதல், கோபத்தை விடணும். என்ன ஆக அந்த நம்ம ப தீக்குழி தீண்ட தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். தீக்குழின்னா என்ன? கோபம் நம்மளை தீச்சிரும் இல்லை. ஆக அந்த கோபம் இருக்கு இல்லையா, அந்த கோபமே உருவானவர்களுக்கு ராட்சசர்களுக்கு சாமி மகா ராட்சசாக இருப்பார். கோபத்தை விட்டவர்களுக்கு மகா முனிவராக இருப்பார். அரசர்களுக்கோ மகா அரசனைப் போல இருப்பார். தன் தொண்டர்களுக்கோ அடிமை போல இருப்பார். உன்னுடைய தந்தையின் குணம் சொல்லும் தரம் என்று அவ்வளவு சிறப்புடையது. எல்லாம் அவருடைய குணங்கள், எல்லாம் அவருடைய செயல் என்று முருகப்பெருமானுக்கு சொல்லுவது போல வரும். ஆக என் அன்பின் உறவுகளே, திருத்தொண்டு என்ப செய்பவர்களுக்கு சில இலக்கணங்கள் இருக்கின்றன. அப்படி இருந்தால் மட்டுமே நான் தொண்டு. சரி, திருத்தொண்டுன்னா ஏதோ ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, நான் தொண்டு செய்யணும், நான் எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு இருந்தால் நான் தொண்டு செய்யலாம். யார் வேணாலும் போய் ருத்ராட்சம் பத்து ரூபா நூறுரூவான்னு வாங்கி மாட்டிக்கலாம், ஆயிரம் ரூபாய்க்கு மாட்டிக்கலாம், காவி கட்டிக்கலாம். இதுதான் ஒரிஜினல் திருநீர்னு கருப்பு திருநீரை கொடுப்பாங்க. அதை வாங்கி நெத்தி நிறைய பூசிக்கலாம், உடம்பெல்லாம் கொட்டிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் தொண்டராக முடியும்னா சத்தியமாக முடியாது. நீங்கள் தொண்டராக வேண்டுமானால் அதற்கு சில தகுதிகள் உங்களுக்கு உருவாக வேண்டும். அது தெரியாம தான் இன்னைக்கெல்லாம் ருத்ராட்சம் போட்டு காவி கட்டிட்டு பரட்டத்தலையை விட்டுக்கிட்டு தாடி வச்சுக்கிட்டு என்ன அப்படியே கூளை கும்பிடு போட்டுட்டு அப்படியே குடுவாங்க. அப்படியே அப்படி இந்த எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தா மணிகாரா இருந்தப்ப எங்கள் வீட்டு தோட்டி எங்களை பா சின்ன பசங்களை பார்த்தா கூட இன்னும் குடுவார். அந்த மாதிரி குடுவெல்லாம் இருக்கக்கூடாது. நான் சொல்ல சாமி, தொண்டருக்குரிய லட்சணத்தை நம்முடைய சேக்கிழாரடிகள் வியந்து பேசுவார். முதல் தகுதி என்னன்னா, அவர் அணியும் அவங்க உடல் மிக தூய்மையானது. தினமும் ரெண்டு வேளை குளிச்சு தூய்மையாக உடம்ப வச்சிருப்பாங்க. அந்த உடம்பில் மேல் தூய்மையான வெந்நீர் அணிந்திருப்பார்கள். ஏன்னா பூசுவதும் வெந்நீர், பூண்பதும் பொங்கரவும். படிக்கிறோம்ல திருவாசகம், இந்த இதுதான் ஒரிஜினலு, இது மா மாட்டு சாணத்துல செஞ்சதுன்னு கருப்பு திருநீர் வாங்கி படிக்கிறோமே, அறிவு கிடையாது நமக்கு. என்னடா வெந்நீர்னு சொல்லியிருக்காங்க, நீங்க கருப்பு திருநீர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கணும். ஏன் கேட்கணும்னா அதுக்கான அடுத்த வரி சொல்றேன். அவர்கள் அணியும் திருநீர் வெந்நீர் போல இருக்கும். அந்த தூய வெந்நீரை போல உள்ளம் புனிதராக இருப்பார்கள். அடியார்கள் எப்படி இருப்பாங்க? அவங்க அணியும் திருநீர் போல அவர்கள் உள்ளமும் எப்படி இருக்கும்? தூய்மையானதாக, பிறரிடத்து எதையும் நாடாததாக, புனிதத்தன்மையோடு இருக்கும். இது வந்து இரண்டாவது. முதல் தகுதி தூய வெந்நீர் அணியும். ஏன்னா என்னையும் தன் சுண்ண வெந்நீர் அணிவித்துன்னாரு. பூசுவதும் வெந்நீரு அப்படின்னாரு. பால்கொள் வெந்நீற்றாய் அப்படின்னாரு. இத்தனை திருமுறையில் திருமுறையில் எங்க கரிய திருநீர் அணிய சொல்லி கொடுத்து சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படிங்க அந்த கருப்பு திருநீரை விற்கலான்னு கேட்டு பாருங்க. இந்த திருட்டு பசங்க உங்களை கூட்டத்தை விட்டே நீக்கிடுவாங்க. ஆமா சாமி, திருட்டு பசங்க தானே, பொய் சொல்லி பொருள் விட்டா திருடன் தானே. ஆக இங்க இலக்கணம் என்னவெனில், நீங்கள் ஒரு தொண்டர், நான் ஒரு சொக்கர் ஒரு தொண்டர்னு வச்சுங்க. நான் எப்படி இருக்க வேண்டும் என்று பெருமான் சேக்கிழார் அடிகள் மூலம் சொல்லி இருக்கிறார். என் மேனி தூய்மையானதாக இருக்க வேண்டும், அதன் மேல் வெந்நீர் அணிந்திருக்க வேண்டும், அந்த வெந்நீரை போன்ற உள்ளத்திலும் மன தூய்மை உள்ள புனிதராக இருக்க வேண்டும். அதே போல ஐந்தெழுத்தை கூறும் பொழுது மன தூய்மையுடன் அன்பினால் ஐந்தெழுத்தை கூறக்கூடிய தன்மை இருக்க வேண்டும். அப்படியே வந்தாவா ஆஹ் நம சிவாய சிவாய நம, கையை கூட கூப்பல, சிவாய நம சிவாய நம, என்னையா சிவாய நம, என்ன நமச்சிவாய? மன தூய்மை இருந்தா அந்த இடத்துல அதிர்ந்த வார்த்தைகள் வராது. ஆக மன தூய்மையுடன் ஐந்தெழுத்து அன்பினால் ஓதுபவர். பொருள்பட்டி நான் நூத்தி எட்டு தடவை நமசிவாய சொன்னா எனக்கு பணம் வரும், இந்த எதிர்பார்ப்பெல்லாம் அங்க கிடையாது. பெருமானிட அன்புனா யார்பால் கொண்ட அன்பு? உங்களுக்கு எதிர்க்கிறது பணக்காரா இருந்தா ஐயா அளவு அன்பா பேச முடியாது, அப்படி கிடையாது. பெருமானிடத்து உள்ள அன்பினால் பஞ்சாட்சரம் ஐந்தெழுத்தை ஓதுபவராக அடியார்கள் இருப்பார்கள். அதே போல ஆண்டவன் முன் சென்றால் அன்பினால் உடல் தளர்ந்து விதிப்புறு சிந்தையராய் கை திரு இருப்பாங்க. சாமிகிட்ட போனதும் கம்பீரமெல்லாம் பாட முடியாது. தென்னா என்ன முன்னம் தீசேர் மெழுகப்பாய் சொல்றாரு இல்ல, என்ன திருவெம்பாவை வந்துருச்சுல்ல மார்கழி, என்ன தென்னா என்ன முன்னும் தீசேர் மெழுகுப்பாய் என்ன என்னறையும் நின்னமுது என்று எல்லோரும் சொன்னோம், இன்னும் தூங்குறே அம்பார். அது என்ன தென்னா என்ன முன்னம் தீசேர் மெழுகுப்பாய்? இந்த தோழி பெண்டிர் வந்து தென்னாடுடைய சிவனேன்னு சொல்றதுக்குள்ள இவ ஒடியாந்து அழுதுகிட்டு எல்லாருக்கும் முன்ன கோயிலுக்கு ஓடுவாளாம். அவளால தென்னாடுடைய சிவன் சொல்ல முடியாது. நான் தடுமாறும், மொழி தடுமாறும், உரை தடுமாறும், எல்லாம் தடுமாறும். என்ன மெய்தான் அரும்பி விதிர் விதித்து அந்த நிலைக்கு போயிடுவாங்க. சிவன் முன்னால போய் நின்னா எவ்வாறு தன் கணவனோடு தனிமையில் இருக்கும் பொழுது பெண் தன் நிலை மறந்து தன் தலைவனை பற்றி ஏங்குகிறாளோ அப்படி இறைவனை பார்த்து ஏங்கி நிற்பார்கள் அந்த மெய்யன்பர்கள். அதனால மெய்யன்பர்கள்னு பேர். அவங்ககிட்ட பொய் அன்பு கிடையாது, மெய்யன்பு இருப்பதால் அவருக்கு மெய்யன்பர்கள்னு பேர். அடுத்து அவங்க என்ன செய்வாங்க, கோயில் போனால் போன உடனே தோடுடைய அப்படின்லாம் பாட மாட்டாங்க. கோயில் போவாங்க, குப்பை அவங்க கண்ணில் சாமி கூட ஃபர்ஸ்ட் பட மாட்டார். கோயிலில் குப்பை படும், ஒட்டடை படும், அங்கே எண்ணெய் வடிஞ்சிட்டு இருக்கிற திருவிளக்கு படும், சாமி அழுக்கு வேட்டி கட்டியிருக்காரு எனக்கு கவலைப்படும். அதையெல்லாம் மாற்ற நினைக்கும். கைத்திருத்தொண்டு செய்பவர்களாக இருப்பார்கள். முதல்ல கோயில் எதுக்கு வளம், அடியார்கள் ஏன் தொண்டர்கள் வலம் வரணும்? வலம் வரும் பொழுது கோயிலில் முள் முளைச்சிருக்கும், கல் முளைச்சிருக்கும், பக்தர் காலில் வந்து முள் ஏறிடும், பக்தர் காலில் முள் ஏறும், குழந்தைகள் கல் தடிக்கு விழுவாங்க. இதையெல்லாம் சரி பண்ணணும். அவர்கள் என்ன செய்வார்கள்? கைத்திருத்தொண்டு செய்பவராக இருப்பார்கள். அதே போல என்ன துன்பம் வந்தாலும் இறைவனை இகழமாட்டார்கள். எப்படின்னா, திருநாவுக்கரசு சாமிகள் அங்கே பெரிய மகாராஜா வழிபடக்கூடிய ராஜகுருவாக இருந்தவர். சைவம் வந்த பிறகு கொடும் சுண்ணாம்பு கலவாயில போட்டு வேக வச்சாங்க. வழிபாட்டை விடலையே. விஷம் கொடுத்தாங்க, வழிபாட்டை விடலே. யானையின் தலையை யானை விட்டு இவர் தலையிடற வந்தது, வழிபாடு நமசிவாய மந்திரம் விலகலையே. கடலில் கல்லை கட்டி கடலில் போட்டார்கள். இறைவனை மரம் மறுத்துரைத்தாரா என்ன? ஆக இவர்கள் எப்படி இருப்பார்கள்? எந்த துன்பம் வந்தாலும் இறைவனை வழிபடுவர். மேற்கொண்டு அடுத்த பதிவிலே சிந்திப்போம். அடியாருக்கு இலக்கணம் நிறைய இருக்கிறது, தொடர்ந்து சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருநீர் அணிவதோ, ருத்ராட்சம் அணிவதோ, வெள்ளை ஆடையோ, காவியோ, அதோ இதோ, அதெல்லாம் காவியே கட்டக்கூடாது சைவர்கள். தூயவன் கலிங்கத்தர் அன்னேன் தூய்மையான வெள்ளை ஆடையவை சிவபெருமான் அணிந்திருக்கிறார் என்று மணிவாசகர் பேசுகிறார். ஆடையில் நாம் வந்து காவி கட்டி ஆடையிலே சைவராகல. தூய வெந்நீர் அணியும், கருப்பு வெந்நீர் அணிந்து திருநீற்றிலும் சைவராகல. என்ன பேர பிற அடியார் நம்ம பத்து பேர் நம்ம சுற்றி கூட்டம் இருந்தால் ஆளுக்கு பத்து ரூபா கொடுத்தா நூறுரூவா வாங்கிட்டு ஐம்பது ரூபா செலவுனா ஐம்பது ரூபாயில புகழ் பெறலாம், அதுவும் கிடையாது. அந்த து மன தூய்மையோடு பஞ்சாட்சரம் சொல்கிறதும் கிடையாது.
எங்கே அடியார்கள்? இன்னும் இலக்கணம் இருக்கிறது. இன்று அடியார்னு சொல்றீங்களா, வெள்ளாடை கட்ட யோகிதை கிடையாது சாமி, அழுக்காடுன்னு காவி கட்டான். வெள்ளாடானா கட்டி துவைச்சு கட்ட வேண்டியதானே. என் குருநாதர் கருப்புதுன்னா உன் குருநாதே உள்ளத்துல உங்ககிட்ட வஞ்சனையோடு உன் இருக்கும் பொருள் பறிக்கவும் உன்னால் புகழ் பெறவும் உன்னிட உன்னை சீடனாக ஆக்கிக் கொள்கிறா. அந்த குரு எப்படி உனக்கு வெண்மையான திருநீரை தர முடியும்? அது போலி குரு, பொய் குரும்பாரு திருமூலர். நான் சொல்ல திருமூலர் காலத்திலே இந்த மாதிரி பொய் குருமார்களும் பொய் குருவும் போலி சீடர்களும் அந்த காலத்திலேயே இருந்திருக்காங்க. ஆக தொண்டர்களுக்கு இலக்கணம் தொடர்ந்து சிந்திப்போம். திருவருளால் நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.